Senthil Balaji போன்றவர்களோ அங்கே போய் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறது அந்த பர்ஃபார்மன்ஸ் வேறு. ஏன்னா வந்து அவங்க ஒரு மாவட்ட செயலர், அப்போ அந்த இடத்துல தான் அவங்க பார்த்துருப்பாங்க. ஆனால் ஒரு தமிழகம் தழுவிய அளவுக்கு உங்களோட தலைமையாக பார்த்த இடம், அப்போ தமிழகம் தழுவிய அளவுக்கு தலைமையாகவும் ஒரு தனி கட்சியாகவும் வச்சு நடத்தி உங்களை நம்பி இப்போ எடப்பாடியார் கூட இருந்து வந்தவங்க இருக்காங்கல்ல, எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்துட்டு மீண்டும் உங்களை வந்து அமைச்சர் இடம் சேர்த்தார்ல, அம்மா அவர்கள் உங்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்களே தவிர அமைச்சர் அமைச்சரவையில் ஆக்கலை. ஆனால் எடப்பாடியார் அமைச்சரவையில் ஆக்கினார்ல. இன்னும் ஒருத்தர், இன்னொரு மாவட்ட செயலர், இன்னொரு முன்னாள் அமைச்சர், இன்னொரு எம்எல்ஏ போன்றவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே உதிர்க்காது. அப்போ தடுத்து நிறுத்த பொறுப்பு இருக்குது. எப்படி ஒரு நிறுவனத்துக்கு வந்து இயங்குவதற்கு ஒரு சிஇஓ எம்டி அப்படி போடுற அந்த உத்தரவை கடைபிடிக்கிற ஆளாகத்தான் ஸ்டாஃப் இருக்க முடியும். அரசியலில் அனாதையாக்கப்பட்டிருக்காங்கிற வார்த்தை என்பது மிக தெளிவாக இருக்கும் இன்றைய சூழலை பொறுத்தும். அதாவதுங்க, தாவேக்காக்குள்ள காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, ஆனால் போக மாட்டாங்க, திமுக தான் இருப்பாங்க. அவர்கள் வந்து பேசுவதற்கு சீட்டு அதிகம் கேட்பதற்கு இது ஒரு இதுவாக பயன்படுத்திக்கிறாங்க. பாருங்கள், இப்போ தவெகவும் காங்கிரஸும் பேசிக்கலாம். தவெக எங்கே தெரியுமா போயிருக்கோம்? அதிமுக அணிக்கு வந்திருக்கோம். அப்போ அதிமுக அணிக்கு வராமல் இருப்பதற்கு காங்கிரஸ் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கிற அடிப்படையில் திமுகவுக்கு வந்து மறைமுக ஹெல்ப் பண்ணுறாங்க. பங்கு vijay அவருக்கு உண்டு. ஏன்னா அவர் கூட்டிய கூட்டம், அவர் அவருடைய ரசிகர்கள், அவர் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அவருக்கு எப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்க முடியும்? அப்போ அந்த பொறுப்பு உண்டு. அதில் அவர் பண்ண ஒரு சில தவறுகள் இருக்குல்ல, என்ன காலம் தாழ்த்தி வந்தது, கூட்டத்துக்கு தண்ணீர் ஏற்பாடு கூட சரியாக பண்ணாது, தேர்தலில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டார். அவரை நம்பி போகிற ஓபிஎஸ் போன்றவர்கள், பிற கட்சிகள், இன்னும் தேமுதிகவாக இருக்கட்டும், இல்லை மருத்துவர் ramadoss அவர்கள் தலைமையிலான அணியாக இருக்கட்டும், யார் எங்கே போனாலும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திருமிகு ராஜா ஸ்டாலின் அவர்கள் நம்ம வந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஓபிஎஸ் அவர்கள் பாஜக கூட்டணியிலேயே சேர மாட்டாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நிலையில, திமுக இல்லைன்னா தவெக பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் அவர்கள் அங்கம் வகிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கட்சி ஒருங்கிணைன்னு சொல்லி சொல்றதுக்கு எடப்பாடி அவர்கள் தயாரா அப்படின்னு கேட்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருக்கு இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழல் வந்து அவருக்கு வந்து இப்போ பொலிட்டிக்கலாக ப ஒரு சரியான இடம் இல்லை, ரெகக்னேஷன் இல்லை, கிடையாது, இல்லாத ஒரு சூழல் இருக்கார். ஏன் ரெகக்னேஷன் இல்லாத சூழல்னா அவரே உருவாக்கிட்டதான் அதை. ஏன்னா ஒரு கட்சியில் இருக்கீங்க, கட்சிக்கு அவருடைய கட்டுப்பாட்டுக்கு இருக்கணும். நீங்கள் வந்து அங்கே பொதுக்குழு நடக்கும்போது இங்கே போய் நான் நான் தான் அதிகாரத்தை காட்டுறேன்னு போய் கட்சி அலுவலகத்தை இன்னைக்கு வரைக்கும் உங்கள் மேலே பெரிய டிஸ்பியூட்டை கட்சி அலுவலகத்தை தாக்கினார். புரட்சி அம்மா அவர்கள் அவன் இருந்த அறையை கதவை எட்டி உதைச்சார், அவங்க உட்கார்ந்து அந்த சேரை எட்டி உதைச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு தான். இது வந்து உரிமையோ நிலைநாட்டவோ இல்லை.
நீங்கள் வந்து அந்த இடத்த போனது தான் பெரிய தலைவர்னு காட்டிக்கிறதுக்கு தான் போனீங்க. அப்போ இதுதான் மிகப்பெரிய அளவு இருக்குது. நீங்கள் ஒரு கட்சியில் நீக்குவாங்க, அமைதியாக இருக்கலாம். அப்புறம் அமைதியாக இருந்த அப்புறம் திருப்பி ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்து திருப்பி ஏற்றுக்குவாங்க, பொறுப்பு வரும். இப்படிலாம் நிறைய நடந்திருக்கும். இப்போ நம்ம இவர் ஆனந்தன் ஒரு எம்பி, விழுப்புரத்தில் எம்பியாக இருந்தவர். அவர் அதுக்கு முன்னாடி கால்நடைத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் மேலே கட்சி ரீதியாக ஒரு சின்ன சின்ன டிஸ்பியூட் வந்த உடனே அவர் என்ன பண்ணாங்க, கட்சியை விட்டு கட்சியில் அடிப்படை உறுப்பினர் மட்டும் இருக்கார், பொறுப்புகள்லேருந்து எடுக்கிறாங்க. மா மாவட்ட பொறுப்புல வச்சுருந்தாங்க, அந்த மாவட்ட பொறுப்புலேருந்து எடுக்கிறாங்க. அப்படி இருந்து அவர் பதிமூணு ஆண்டுகள் அமைதியாக இருக்கார். திருப்பி அவரை கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் சீட்டு கொடுத்து எம்பி ஆக்குறாங்க.
ம்.
ஆக அது நடக்கும். ஆனால் நீங்கள் அமைதி காக்கணும். அதை விட்டுட்டு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் இது பண்ணீங்கன்னா நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? இப்போ இன்றைக்கி வந்து எடப்பாடியாரை அண்ணன் பழனிசாமி அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஆக இந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி போனதுக்கு காரணம் என்னென்னா, நான் அந்த அரசியலில் வெற்றி பெறணும். ஏன்னா ஆல்ரெடி எம்பி எலெக்ஷன் நின்று மூணு லட்சம் ஓட்டு தான் வாங்க முடியுது, வெற்றி பெற முடியல. அப்போ நாளைக்கு எம்எல்ஏ கூட ஜெயிக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ திமுகவுக்கு போய் நின்று திமுக கூட சேர்ந்துடுறீங்க, என்ன நடக்கும்?
ஏன் அவருக்கு ஒரு நல்ல இடம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஒரு துணை முதலமைச்சராக இருந்தவர், ஒரு பெரிய கட்சிக்கு தலைவராக இருந்தவர்.
இல்ல, அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போகலைன்னா அவர் முதலமைச்சர் ஆயிருக்க முடியாது இல்லைங்களா?
இல்லை, அது கரெக்டு தான். ஆனால் முதலமைச்சராக இருந்தவரை நீங்கள் இப்போ எந்த இடத்துல கொண்டு வைப்பாங்க? அதிகபட்சம் நீங்கள் ஒரு அமைச்சராக்குவீங்களா?
ம்.
இங்கே அமைச்சர்கள். ஆனால் அண்ணா திமுக அந்த இடம் இல்லையே. அண்ணா திமுகவில் ஒருவேளை அமைதியாக இருந்து மீண்டும் நீங்கள் சில ஆண்டுகள் கழித்து ஏன்னா எல்லாரையும் திருப்பி ஏற்றுக்கிற சூழல் இருக்குல்ல. ஏன்னா நம்ம சபாநாயகர் காளிமுத்து ஏற்றுக்கிட்ட கட்சி தான், டிஎன் சோமு ஏற்றுக்கிட்ட கட்சி தான் அண்ணா திமுக. அப்படி ஒன்றும் அப்போ உங்களையும் ஏற்றுக்கிற கட்டம் வரும். அந்த கட்டம் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அந்த காத்திருக்க வேண்டிய அவசியம் அரசியல் அரசியலில் காத்திருப்பது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அந்த புள்ளியை நீங்கள் வந்து த த உடச்சிட்டிங்கன்னா கட்டாயம் எதிர்காலம் இருக்காது. இவருடைய அவசரம் தான் பிரச்சனை. ஒவ்வொருத்தர் விஷயத்துக்கும் எதிர் எதிராக பேசுறது. ஃபஸ்ட்டு சசிகலாவுக்கு எதிராக பேசினார், டிடி தினனுக்கு எதிராக பேசினாங்க.
ம். ஓகே. ம்.
அப்புறம் திருப்பி அவர்களுடைய போய் சேர்ந்தார். சேர்ந்துட்டு எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தார். அப்புறம் மீண்டும் வந்து பழனிசாமி ஏற்று சேர்த்துட்டு ttv dhinakaran எதிர்த்தார். இப்படி எல்லாமே மாறி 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 நிலைப்பாடு மாறிக்கிட்டே இருக்கிறா. பாஜகவோட இருந்தார், பாஜக எதிர்த்து பேசினார். இப்படியே போகுது பாருங்க. ஓபிஎஸ் அவர்கள் இங்கே வந்தாருன்னா அது திமுக அணிக்கு வந்தாருன்னா அதிகபட்சமாக அவர் ஒரு அமைச்சராக இருக்கலாம். ஆனால் அதிமுக என்ன இடம்? முதலமைச்சராக இருந்தவர், துணை முதலமைச்சராக இருந்தவர், கட்சிக்கே ஒருங்கிணை தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், இப்படிப்பட்ட இடத்துல இருந்தவர் இங்கே திமுக வந்தால் இது பண்ண முடியாது. ஒன்று. அடுத்தது அண்ணா அவர்கிட்ட இருக்கிற அதிமுக தொண்டர்கள், அதனால் அந்த ஓட்டு வந்து அப்படியே வந்து திமுக மாறி வராது. இப்படிங்கிற சிக்கல் இருக்கு இல்லைங்க. ஒரு மாவட்ட செயலாளருக்கான இடம் வேறு, உங்களுக்கான இடம் வேறு. இப்போ நத்தம் விஸ்வநாதன் மாதிரி ஆளோ அல்லது செ செந்தில் பாலாஜி போன்றவர்களோ அங்கே போய் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறது அந்த பர்ஃபார்மன்ஸ் வேறு. ஏன்னா வந்து அவங்க ஒரு மாவட்ட செயலர், அப்போ அந்த இடத்துல தான் அவங்க பார்த்துருப்பாங்க. ஆனால் ஒரு தமிழகம் முழுக்க த தமிழகம் தழுவிய அளவுக்கு உங்களோட தலைமையாக பார்த்த இடத்துல இருக்கிறாங்க. அப்போ தமிழகம் தழுவிய அளவுக்கு தலைமையாகவும் ஒரு தனி கட்சியாகவும் வச்சு நடத்தி உங்களை நம்பி இப்போ எடப்பாடியார் கூட இருந்து வந்தவங்க இருக்காங்கல்ல, வெறும் நீங்கள் எம்எல்ஏ எம்பி மட்டும் பார்க்காதீங்க, ஒன்றிய செயலாளராக மாவட்ட பொறுப்பில் இருந்திருப்பார் அதிமுகவில். ஆனால் அவர் ஓபிஎஸ் கிட்ட வந்து அவர் ஓபிஎஸ் உடைய மாவட்ட செயலாளர் மாறி இருப்பார். அங்கே எங்கே சொல்கிறேன், அந்த மாறினவர்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ இப்படிங்கிற கேள்வி இருக்கும். ttv dhinakaran ஏன் வந்து பாஜக அணியோடு வந்தார்? பாஜகவோடு வந்ததுனால தான் அவரை நம்பி அமைச்சராக இருந்த எம்எல்ஏ இருந்தவங்களாம் வந்தாங்களே. இப்போ ஜி செந்தமிழன் உட்பட எல்லாமே அமைச்சராக இருந்தவர் அவர். அவர் வந்து உங்களை நம்பி வெளியே வந்தார், வந்து கூட இருந்தார். எம்எல்ஏக்கள் கூட வந்தாங்க, வெற்றிவேல் போன்றவர்கள்லாம் வந்தாங்க. தங்க இப்போ இருக்கிற எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் உட்பட அவர்கிட்ட எம்பி எம்எல்ஏ இருந்தவர் தானே ttv dhinakaran. அப்போ இவர்களை மீண்டும் அமர்த்துவதற்கான வேலை செய்ய வேணும்ல, அதை செய்வதற்கு அந்த இது பண்ண வேண்டியது இருக்குல்ல. அதற்காகத்தான் இவர் வந்து இன்னைக்கு கூட்டணிக்கு சேர்ந்திருக்காரு. அப்படி அந்த கூட்டணிக்கு சேர்ந்ததுனால மட்டும்தான் மீண்டும் ttv தினகரனுடைய நம்பி வந்தவர்கள்லாம் அதிகாரத்துக்கு பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அப்போ அது போல தான் ஓபிஎஸ்ஐ நம்பி வந்தவர்களும் பொறுப்பு வர வேண்டியது இருக்குல்ல. அதை பொறுப்பு வருவதற்கு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கல. நீங்கள் தவெக கூட்ட போனீங்கன்னா என்ன நடக்கும், என்ன சாய்ஸாக இருக்கும், தவெக உங்களுக்கு என்ன செய்யும்? தவெக அதிகபட்சமாக வாக்கு வங்கியை பிரிக்கும். ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியோட வெற்றி பெறாது. ஏன்னா கலை
ஆனா செங்கோட்டையன் அவர்கள் அதை நம்பி போயிருக்காரு இல்லைங்களா?
அவர் இன்னைக்கு அவருக்கும் புகலிடம் இல்லை. அவருக்கு புகலிடம் இருந்து அவரே போறாரு
அதன் பின்னணி தான் ஓபிஎஸ் அவர்களும் போவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்தாங்க இல்லையா?
எதிர்பார்த்தாங்க. ஆனால் செங்கோட்டையனே இங்கே ஒன்றும் இல்லைங்கிறாரு. அதனால தானே அவர் வந்து ஓபிஎஸ் வர வேணாம்னு சொன்னதாக சொல்கிறாங்க. இங்கே ஒன்றும் பெருசாக இல்லைன்னா இங்கே வந்து நம்ம நடக்கிற இதெல்லாம் நடக்கலை அப்படிங்கிற இடத்துல சொல்கிறாங்கல்ல
யாரும் குதிச்சிடாதீங்க குதிச்சிடாதீங்க அப்படின்னு அவரே எச்சரிக்கை பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டுக்கலாமா?
அப்படின்னு அவர் எச்சரிக்கை பண்ணுறாரு. ஏன்னா அவர் உழுந்துட்டார் ஆல்ரெடி. ஏன்னாங்க நீங்கள் அதிமுகவில் அமைதியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாலில் எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்துட்டு மீண்டும் உங்களை வந்து அமைச்சர் இடம் சேர்த்தார்ல அம்மா அவர்கள் உங்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்களே தவிர அமைச்சர் அமைச்சரவையில் ஆக்கலை. ஆனால் எடப்பாடியார் அமைச்சரவையில் ஆக்கினார்ல. அப்போ அந்த நட்பு இருக்குல்ல, அந்த அந்த நட்புக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்கள் துரோகம் தானே பண்ணுறீங்க. vijay அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்குவீங்க, ஆனால் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்க மாட்டீங்களா? ஆக அந்த கேள்வி இருக்குல்ல. ஆக அது போலத்தான் ஓபிஎஸ் அவர்களும் இன்றைக்கி ஓபிஎஸ் இந்த இடத்த வந்திருக்காரு. அது வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு பொலிட்டிக்கலாக தப்பு சரி நம்ம பார்க்க தேவையில்லை. ஏன்னா அரசியலில் தப்பு சரிங்கிறத தாண்டி ஒரு அரசியல்வாதிக்கு அதிகாரம் ரொம்ப முக்கியம். அந்த அதிகாரத்தில் இருந்தால்தான் நீங்கள் ஏதாவது ஒன்று மக்கள் மத்தியில் போய் வேலை செய்ய முடியும். அந்த அதிகாரம், அதாவது இந்த மீன் தண்ணிக்குள்ளே மீன் இருக்கிற மாதிரி தான் அந்த அரசியல்வாதிகளுக்கு அதிகாரம். அந்த அதிகாரம் இல்லைன்னா கட்டாயம் நீங்கள் எடுபட மாட்டீங்க. ஆக அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அது வந்து அவர்களுக்கு உதவியாக இருக்கும்னு தான் நம்மளுக்கு தோணும்.
இப்போ ஓபிஎஸ் அவர்களை வந்து சேர்க்கவே முடியாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் ரொம்ப தீவிரமா தான் இருக்கிறாரு. அதுல இருந்து கொஞ்சம் கூட பின்வாங்கல. சரி, அவர் கட்சி ஒருங்கிணையணும்னு நினைக்கிறாருங்கிறப்ப சரி கட்சி ஒருங்கிணைஞ்சா போதுமே அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம் இல்லைங்களா? ஏன் அதை அவர் நினைக்கவே இல்லை?
கட்சி ஒருங்கிணை தான் ஒத்துக்கிட்டாங்க. நாங்கள் ttv dhinakaran வர
இல்ல, ஆனா இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்கள் கேட்டு சொல்லுங்கிறாரு. அதாவது ttv dhinakaran அவர்களையோ எடப்பாடி பழனிசாமியோ கேட்டு சொல்லுங்கன்னு சொல்றாரு.
இல்லை இல்லை அது புரியுது. இல்லை இல்லை அதாவதுங்க, ttv dhinakaran மீதான குற்றச்சாட்டை விட இவர்கள் மீதான குற்றச்சாட்டு அதிகம். என்ன அதிகம் அப்படின்னா, நீங்கள் வந்து அலுவலகத்துக்குள்ளே போயிருக்கீங்க, அலுவலகத்தில் எம் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் ரெண்டு பேருடைய அறை என்பது அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு கோயில் மாதிரி பார்க்கப்படுற ஒரு இடம் அவர்களுக்கு, அதிமுக தொண்டர்களுக்கு. அந்த இடத்த போய் அந்த அறையை போய் காலையில் எட்டி உதச்சவங்க தான் உங்கள் மேலே இருக்க தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் மேலே இருக்கிற கோபம் ஓபிஎஸ் மேலே.
யார் மேல இருக்கிற கோபம்? ஓபிஎஸ் மேல. ஆ
அந்த விஷயத்தினால தான் உங்களை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. மிகப்பெரிய காரணமே அதான். நீங்கள் போய் அலுவலகத்தை கைப்பற்ற பார்த்ததுங்கிற அடிப்படையில் நீங்கள் போயிருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் அந்த அலுவலகத்துக்குள்ளே போய் உதைக்கிறது போனது விஷயத்தை நீங்கள் ஈடுபட்டுறக்கூடாது. உங்கள் தொண்டர்கள் ஈடுபட்டு நீங்கள் அனுமதிச்சிருக்கக்கூடாது. என்ன நீங்கள் நான் தான் தலைவர் நிரூபிக்கிறதுக்கு போய் எதுக்கு அலுவலகத்தை அடித்து உடைக்கிறீங்க? அலுவலகத்தை அடித்து உடைப்பது மூலம் எப்படி கைப்பற்றுவீங்க? அந்த இடத்த போய் ஆக்குப்பை பண்ணுறது உடைக்கிறது கிடையாது. அங்கே இருக்க பொருட்களை தூக்கிட்டு வந்து உங்கள் வண்டி வேனில் ஏற்றுறாங்க. நீங்கள் இருந்து வேனில் தான் ஏற்றுனாங்க. ஆக இதையெல்லாம் செஞ்சதுனால தான் இன்றைக்கி இந்த நிலைமை. ஆனால் காத்திருந்து வெயிட் பண்ணாருன்னா கட்டாயம் அது மாறும், அந்த முடிவுகள் மாறும். எல்லாரையும் ஏற்றுக்க நம்ம டிஎன் சோமு எம்ஜிஆர் அவர்கள் ஏற்றுக்கிட்டாரு. சபாநாயகர் காளிமுத்து புஸ்தல அம்மா அவர்கள் எவ்வளோ விமர்சனம் பண்ணார், ஆனால் அவரை ஏற்றுக்கிட்டு சபாநாயகராகவே ஆக்குனாங்க.
அது போல இவர் ஏத்துக்கலாம் இல்லைங்களா? எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கலாம் இல்லைங்களா?
இல்லை, அது காலம் வேணும்ல, அது கொஞ்சம் காலம் வேணும். இவர்கள் வந்து அவர்களை போல குற்றம் செய்யலை, அவர்கள் தனிமனிதர்களை விமர்சனம் தான் பண்ணாங்க. ஆனால் இவர் விமர்சனம் மட்டும் பண்ணலை, ஒரு கட்சியுடைய அலுவலகத்தை தாக்குவது என்பது தலைமையை தாக்குவது தானே. தலைமைனா தலைமை எடப்பாடியார் மட்டும் இல்லை, அந்த மொத்த கட்சியே நீங்கள் கட்சி கட்டுப்பாட்டை மீறி இப்போ நீங்கள் அதை அலோவ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஓகேங்க ஓபிஎஸ் அலோவ் பண்ணி நாளைக்கு இன்னும் ஒரு மாவட்ட செயலர் வராருங்க, யாரோ ஒரு மாவட்ட செயலருங்க, யார் கன்னியாகுமரிக்காரராக இருக்கட்டும், தூத்துக்குடிக்காரராக இருக்கட்டும், சென்னைக்காரராக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் வந்து அதே கட்சியில் அதை கைப்பற்றுறாருங்க, உடைக்கிறாருங்க. அவங்க ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் தள்ளிட்டு வந்து உடைக்கிறாருங்க, யாரும் இல்லாத நேரத்தில் பண்ணிடுறாருங்க. ஒரு கோடி தொண்டர்கள் வச்ச கட்சி தான். ஆனால் வந்து அவர் ஒரு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் திடீர்னு கூட்டு வந்து எந்த அறிவிப்பு நான் வந்து கூட்டு வந்து எனக்கு கட்சியில் பொறுப்பு தரல, நான் இந்த மாதிரி கட்சி இது அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்க, என்ன பண்ணும் கட்சி?
ம்
அப்போ இந்த நடவடிக்கை கடுமையாக இருந்தால் மட்டும்தான் இன்னும் ஒருத்தர், இன்னொரு மாவட்ட செயலர், இன்னொரு முன்னாள் அமைச்சர், இன்னொரு எம்எல்ஏ போன்றவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே உதிர்க்காது. அப்போ தடுத்து நிறுத்த பொறுப்பு இருக்குது. எப்படி ஒரு நிறுவனத்துக்கு வந்து இயங்குவதற்கு ஒரு சிஇஓ எம்டி அப்படி போடுற அந்த உத்தரவை கடைபிடிக்கிற ஆளாகத்தான் ஸ்டாஃப் இருக்க முடியும். ஸ்டாஃப் வந்து அவர்களுக்கு உத்தரவு போட முடியாது.
ம்
ஆக அது போலத்தான் இதுவும். இந்த கட்சி என்பது ஒரு நிறுவனத்தை போலத்தான், அது ஒரு கட்டுப்பாடு இருக்கு.
ம்
அந்த கட்டுப்பாட்டை மீறியவர், கட்டுப்பாட்டை உடைத்தெறிஞ்சவர். அப்போ அந்த அடிப்படையில் தான் ஓபிஎஸ் அவர்களை வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சேர்த்துக்கல?
இல்லை, ஆனால் இன்னொரு ஒரு பாயிண்ட் பார்த்தாலும் கூட ttv dhinakaran அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக நான் பார்க்கவே விரும்பல, முதலமைச்சராக இருக்கணும்னு நான் விரும்பவே இல்லை. ஆனால் அவரை பக்கத்தில் உட்கார வச்சு காதுல பேசக்கூடிய அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறாருன்றப்ப இவர் கட்சி ஒருங்கிணைணும்னு நினைச்சாரு. ஆனால் அவரை ஏன் சேர்த்துக்கிறதுக்கு அவருக்கு அவருக்கு அந்த தடை இருக்குது அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
இல்லை, ஒருங்கிணைலாம் அவர் நினைக்கவே இல்லைங்க. என்னைக்குமே அவர் ஒருங்கிணைலாம் நினைக்கல. தான் ஓபிஎஸ் அவர்கள் தான் தலைவராக இருக்கணும்னு நினைச்சார்.
ஓபிஎஸ் அவர்கள் நினைக்கவே இல்லை. ஓகே. ம்
அவருடைய பிரச்சனையே அதுதான். அவர் முதலமைச்சராக இருந்து அம்மாவுக்கிட்ட தான் ஆட்சி ஒப்படைச்சாரே தவிர அம்மா இறந்தது பிறகு அவர் நடந்து கொண்டது இருக்கு இல்லையா? சசிகலா அவர்கள் மீது குற்றச்சாட்டு, அவர்கள் தான் ஆக்கினாங்க, அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார். திருப்பி வெளியே வரார். வெளியே வந்து அப்புறம் எடப்பாடி முதலமைச்சர், எடப்பாடி முதலமைச்சர் ஆன உடனே அவர்களோட இருக்க வேண்டியதானே, அவர்களை எதிர்த்து நின்றவர் எதிர்த்து நிற்க வேண்டியதானே. எடப்பாடி ஆட்சியை கவிழ்க்க பார்த்துட்டு திருப்பி ஒரு சிக்கலில் எடப்பாடியோட சேருகிறார். சசிகலா எதிர்நிலைப்பாடு, எதிர்நிலைப்பாடு தான் எடப்பாடியோட எதிர்நிலைப்பாடு. ஆனால் திருப்பி எடப்பாடியோட நட்போட சேர்றாரு. அப்போ சேர்றதுனால என்ன பிரச்சனை? திருப்பி எடப்பாடி எதிர்த்து தனியாக இது பண்ணார். ஆக அவர் இந்த தர்ம யுத்தங்கிறது தமிழ்நாடு அரசியலில் பேசப்பட்டதே அவருடைய அந்த உண்ணாவிரதத்திற்கு பிறகுதான். ஆனால் அந்த அளவிற்கு சந்தர்ப்பவாதமாக இருக்கிறார். அந்த சந்தர்ப்பவாதம் தான் அரசியலில். அரசியல் சந்தர்ப்பவாதம் முக்கியம். நான் அஜித் பவார் பாருங்க, மாற்றி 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 ஒரு முடிவு எடுத்திருப்பார். என்ன அண்ணனை வேணும்னு இருப்பார், வேணான்னு இருப்பார். இப்படி இப்படியான முடிவை அஜித் பவார் எடுத்ததுனால தான் அவர் அதிகாரத்தில் இருந்தார். துரதிருஷ்டவசமாக சமீபத்தில் விபத்தில் இறந்துட்டார். ஆனால் அந்த சந்தர்ப்பவாதம் வந்து எல்லா நேரத்துலையும் மக்கள் மத்தியில் வந்து வரவேற்கப்படும் சொல்ல முடியாது. ஒருவேளை அந்த சந்தர்ப்பவாதத்தை எடுக்காமல் இருந்தால் த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தன்னிச்சையாகவே தேசியவாத காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிச்சிருக்க முடியும். சரத்பவாரோடும் அஜித் பவாரும் இணைந்து நின்று தேர்தலை சந்தித்திருந்தால் அப்படி ஒரு சூழல் அமைஞ்சிருக்கும். ஆனால் அப்படி சூழல் அமையாமல் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டதால் தான் இன்னைக்கு சிவசேனாவே மேலே வந்துச்சு. ஆக பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை இல்லைன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் ttv dhinakaran உடைய பத்து லட்சம் வாக்குகள் போன்ற வாக்குகள் எல்லாம் அப்போல்லாம் ஒன்றா தான் இருந்தார். நம்ம அப்போல்லாம் தேர்தல் இல்லை, அதுக்கப்புறம் எம்பி எலெக்ஷன் தான் முரண்பாடு வச்சுக்க. ஆக அப்போ ttv dhinakaran போன்றவர்கள் அந்த வாக்கை பிரிக்காமல் இருந்தாங்கன்னா அதிமுக செல்வ வாக்கு ஜெய வெற்றி பெற இடத்துல வந்திருக்கும். அந்த பத்து லட்சம் ஓட்டு கூடுதலாக வரும்போது இன்னும் தொகுதிகள் வெற்றி பெற்று திமுக இருக்கிற தொகுதிகள் தான் இங்கே இழந்திருப்பாங்க. அப்படிங்கும்போது ஆட்சி தேர்தலோட கைமாற வாய்ப்பு அதிகம். ஆக இது எல்லாத்தையுமே நடத்தினது இவர்கள் தான். அப்போ அதைத்தான் இவர் சுட்டி காட்டுறாங்க. அதாவது ttv dhinakaran தனிச்சு அந்த சூழல் இருந்தார். ஆனால் எங்கேருந்து வந்துச்சு? இவர் அப்பையில இருந்து இவருடைய என்ன செயல்பாடு எப்படியா இருந்துச்சுன்னா மற்றவர்கள் துணை போகிற இடத்துல தான் இருந்துச்சு. அதாவது இவர் ஒரு இண்டிபெண்ட் லீடராங்கிற மனநிலைக்கு அவர் வரலைங்க. அவர் இன்னொருவரை லீடராக ஏற்றுக்கிட்டு வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தார். அதைத்தான் நம்ம சுட்டி காட்ட வேண்டியது இருக்குது. அதை வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு அரசியலில் அனாதையாக்கப்பட்டிருக்கார் இன்றைய சூழல்.
ஓகே. ம்.
அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அரசியலில் அனாதையாக்கப்பட்டிருக்காருங்கிற வார்த்தை என்பது மிக தெளிவாக ஒரு இன்றைய சூழலை பொருந்தும்.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வருவாங்க அப்படின்னு இப்போ கூட்டணிக்கு பல கட்சிகள் வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்த தாவேக்காவுக்கு ஒரு இலவு காத்த கிளி போல நிலை ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா? இல்ல தாவேக்காவுக்குள்ள வேற ஏதாவது கூட்டணி கட்சிகள் உள்ள போனா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க பாக்குறீங்க?
அதாவதுங்க, தாவேக்காக்குள்ள காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் போக மாட்டாங்க, திமுக தான் இருப்பாங்க. அவர்கள் வந்து பேசுவதற்கு சீட்டு அதிகம் கேட்பதற்கு இது ஒரு இதுவாக பயன்படுத்திக்கிறாங்க. பாருங்கள், இப்போ தாவேக்காவும் காங்கிரஸும் பேசிக்கலாம். தவெக எங்கே திரும்ப போயிருக்கோம், அதிமுக அணிக்கு வந்திருக்கோம். அப்போ அதிமுக அணிக்கு வராமல் இருப்பதற்கு காங்கிரஸ் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கிற அடிப்படையில் திமுகவுக்கு வந்து மறைமுக ஹெல்ப் பண்ணுறாங்க. என்ன ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா, அது அது ஒரு பிளான்லாம் கிடையாது. எங்களுக்கு சீட்டு வேணும் சீட்டு வேணும்னு அங்கே ஒருத்தர் இருக்காரு இருக்காருன்னு சொல்லிக்கிட்டு அவர்கள் பேசுறதால் தாவேக்காவும் நிற்கிது. ஓ, ஒருவேளை காங்கிரஸ் வந்துட்டால் நம்ம எதுக்கு பிஜேபி போகணும் அப்படிங்கிற இடத்துல அவங்க நிற்கிறாங்க. ஒன்று. அடுத்து ramadoss கூட பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்கிறாங்க, தேமுதிக கூட வர்ற பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்கிறாங்க. ஒரு கட்சினா நிறைய பேர் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க தான். ஓபிஎஸ் அவருடைய இந்த நிலைப்பாட்டை எடப்பாடி அவர்கள் முற்றிலும் வந்து தடுத்து நிறுத்திட்டார். நாங்கள் வந்து அவர்கள் மீண்டும் சேர்த்துக் கொள்வது வாய்ப்பில்லை அப்படின்ட்டார். அதனால் ஓபிஎஸ் அவர்கள் தாவேக்காவுக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு நாள் போனால் ஜெயிப்பாரா தோப்பாராங்க ரெண்டாவது விஷயம். ஆனால் ஒரு பலம் சேரும், கூடுதலாக ஒரு பலம் சேரும். அந்த கூடுதலாக சேர்க்கிற அந்த பலம் என்பது அவரை ஒரு இடத்த கரை சேர்த்துக்கிறதுக்கு உதவும். இப்போ எப்படி செங்கோட்டையன் வந்து சேர்ந்துட்டு ஒரு கூட்டம் ஒன்று ஈரோட்டில் நடத்தி காட்டி நான் வந்து செல்வாக்காக இருக்கிறேன், அரசியல் இன்னும் நான் வலிமையாக இருக்கேன் அப்படின்னு நிரூபிச்சுக்கிட்டார் இல்லையா? அது அவருக்கு பயன்படுச்சு. தவெகவுக்கு பயன்படுச்சா பயன்படலையா தெரியாது, அதிமுக பாதிப்பு உண்டு பண்ணிச்சா உண்டு பண்ணலையா தெரியாது. ஆனால் தான் அரசியலில் இருப்பதை இருப்பை நிறுத்தி கொண்டார் செங்கோட்டையன். அதுபோல் ஓபிஎஸ் அவர்களும் நான் வந்து விஜயோட சேர்ந்ததால் இதை சாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு இருப்பை நிறுத்தி கொள்வார். அப்படிதான் நம்மளுக்கு கள நிலவரம் தெரியுது.
இப்போ அதிமுக வந்து vijay கூட்டணிக்கு வராத விரக்தியில தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு இன்னைக்கு செல்லூர் ராஜு வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கரூர்ல நாற்பத்தோரு சம்பவம், நாற்பத்தோரு இறப்புக்கு இன்னும் வராத தலைவர் தானே vijay அப்படின்னு சொல்றாங்க. ஏ அது விரக்தி தானா? ஏன் கேட்கிறேன்னா, ஏன்னா நடந்தப்போ வந்து திமுக அரசு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க, ஆனா இப்போ வந்து vijay மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்ப இதுல எப்படி நம்ம பாக்குறது?
இல்லை, உண்மை என்னன்னா நம்ம குற்றத்தில் மிகப்பெரிய பங்கு vijay அவர்களுக்கு உண்டு, அது இல்லைன்னு நம்ம மறுத்துட முடியாது. இந்த கரூர் சம்பவத்தில் மிகப்பெரிய பங்கு vijay அவர்களுக்கு உண்டு. ஏன்னா அவர் கூட்டிய கூட்டம், அவர் அவருடைய ரசிகர்கள், அவர் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அவருக்கு எப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்க முடியும்? அப்போ அந்த பொறுப்பு உண்டு. அதில் அவர் பண்ண ஒரு சில தவறுகள் இருக்குல்ல, காலம் தாழ்த்தி வந்தது, கூட்டத்துக்கு தண்ணீர் ஏற்பாடு கூட சரியாக பண்ணாது, வெளிச்சம் ஏற்பாடு பண்ணாது. நீங்கள் மின்சாரமே போனாலும் ஜென்ரேட்டர் மூலமும் மாற்று இது இருக்கணும்ல. ஒரு ஒரு குழியான இடம் இருக்குது, அந்த குழியில் தான் நிறைய பேர் உளுந்து இறந்ததா சொல்கிறாங்க. ஏறத்தாழ இருபதுக்கு மேற்பட்டோர் அங்கேயே இறந்துருப்பாங்கங்கிறாங்க. ஒரு ஏன்னா அந்த குழியாக இருக்கும்போது அந்த குழியை சரி பண்ணணும், அதுதான் நிகழ்ச்சி ஏற்பாடு ஏற்பாட்டாளர்களுடைய வேலை. அல்லது நிகழ்ச்சி ஏற்பாடு அரசாங்கம் பண்ணணும்னா அரசாங்கத்துக்கிட்ட சொல்லணும், காவல்துறைக்கிட்டேயோ மாநகராட்சிக்கிட்டேயோ சொல்லி இந்த மாதிரி விஷயம் நடக்குது, நகராட்சிக்கிட்ட சொல்லி இதை சரி பண்ணுங்க, அந்த குழியிலலாம் இந்த குழியில் யாராவது விழுந்தாங்கன்னா சிக்கலாக போயிடும் அப்படின்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கணும்ல. அப்போ அது அனுபவமின்மை தானே காட்டுது. ஒரு கூட்டம் நடத்தியவர்களுக்கு தான் தெரியும், அப்போ கூட்டம் நடத்தாத இவர்களுக்கு தெரியாது. அப்போ தெரியாதுங்கிற அடிப்படையில் தான் அவர்கள் என்ன நடக்கும்னு தெரியாமல் இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற கூட்டத்தில் இவ்வளோ இறப்பு என்பது மிகப்பெரிய அளவுக்கு இந்த இழப்பு என்பது vijay வரலாற்றிலே இது ஒரு கரும்புள்ளி. இன்னும் சொல்லப்போனால் இந்திய அரசியல்லே இப்படி ஒரு பொதுக்கூட்டங்களில் மரணம்னு இல்லை, ஒரு தலைவருடைய டெத்தில் இருந்திருக்கு. ஒரு கலைஞருடைய இதில் கூட அவருடைய இறுதி அஞ்சலி நிகழ்வில் ஒரு மூணு பேர் இறந்தாங்க, அது வேற, அது வந்து இறுதி அஞ்சலி நிகழ்வு. ஒரு இலவச திட்டங்கள் கொடுக்கும்போது நடந்துச்சு. வாஜ்பேயி அவர்கள் இப்போ பிரதமராக இருக்கும்போது அவருக்காக அவர் ஏஜென்ட் கொடுத்தாங்க, அதில் ஒரு இறப்பு. அந்த மாதிரியான இறப்புகள் என்பது வேறு. ஆனால் கட்சி நடத்துகிற கூட்டத்தில் இறப்பு என்பது மிகப்பெரிய அளவிற்கு இது ஒரு ஒரு அனுபவமின்மையால் நடக்கிற ஒரு செயல்னு தெரியுது. ஆனால் ஒரு கட்சினா கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு வேணுங்க. இப்போ நான் இருக்கேங்க, நான் கட்சியில் போய் பார்க்க கட்சிக்கு அலுவலகம் வேணும், நான் கட்சி அலுவலகத்துக்கு சென்று சந்திக்கணும். நான் vijay வீட்டுக்கு போய் பார்க்கறது இல்லை, வீடே அலுவலகம் ஆக்கிட்டாங்க. இதானே உண்மை. பனையூர் பண்ணையார் ஏன் கிண்டல் பண்ணுறோம்? வீடு அங்கே போய் பார்க்க முடியும். நான் வந்து அதிமுக தலைமை அலுவலகத்தில் சென்று அங்கே அதிமுக தலைவரை பார்க்கலாம். அறிவாலயத்துக்கு சென்று முதலமைச்சரை அல்லது அந்த கட்சியின் நிர்வாகிகளை பார்த்து அதன் மூலம் ஒரு ஒரு இன்னாரை சந்திக்கணும், அதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு முறைப்படி பார்க்கலாம். இப்படி தான் ஒரு ரூட்டு. ஏன் இந்த ரூட்டுனா, ஒரு எம்எல்ஏ எம்பி வந்து கட்சியில் இணைவா எப்படி இணைவான்? ஃபோனில் பேசுவானா? அப்படி என்ன ரூட் வச்சுருக்கீங்க? இது இப்போ ஒன்றும் இல்லைங்க. முன்னாள் எம்எல்ஏ எம்பி, இப்போ இருக்க எம்எல்ஏ எம்பி யாரையாவது நீங்கள் சந்திக்கணும்னா சொல்லுவாங்க, சார் தொகுதி ஆஃபீஸுக்கு வந்துருங்க, அங்கே இருக்கிற கட்சி ஆஃபீஸில் கரெக்டாக வந்து சனிக்கிழமைனா எட்டு மணிக்கு வந்துடுவாரும்பாங்க. யாரோ ஒரு எம்எல்ஏ கரெக்டாக அவர் வந்துடுவார். இப்போ செங்கோட்டை இருக்காருன்னா செங்கோட்டை இந்த நேரத்தில் இந்த இடத்த வந்துடுவாருன்னா வந்துடுவாங்க. அதை வந்து தொடர்ச்சியாக செய்வாங்க. திங்கட்கிழமை திங்கட்கிழமை எல்லாரையும் பார்ப்பாருங்க அவர். அப்படின்னா எல்லாரும் பா அப்போ தான் உங்கள் கட்சியில் இணையமா ஒருத்தன். அப்படி எந்த பழக்கமும் இல்லாமல் வச்சுருந்தா எப்படி உங்கள் கட்சியில் ஒருத்தன் சேருவான்? ஆக அந் அந்த எந்த இயல்பான நடைமுறை இல்லாமல் திடீர்னு நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம்னா எப்படி வருவீங்க? எம்ஜிஆரை பார்த்து சூடு பண்ணி, எம்ஜிஆர் எப்படின்னா வேலை பார்த்தாரு? ஐம்பதுல இருந்து அவர் கட்சிக்கு வேலை பார்த்தார். அவர் ஒவ்வொரு சினிமாக்களையும் இப்போ திமுக பேசினார், திமுகவுடைய உதயசூரியன் சின்னையை சின்னத்தை அறிமுகப்படுத்தினார், களத்தில் வேலை பார்த்தார், மக்கள்கிட்ட போய் பேசினார். அவரை அவர் கட்சி தொடங்குவதற்கு முன்னாடியே ஏறத்தாழ நானூறுக்கு மேற்பட்ட கூட்டங்களில் பேசியிருக்கார்.
இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி தான் கட்சியை தொடங்குறாரு. நீங்கள் கட்சியை தொடங்கி தான் மேடைக்கே பேச ஆரம்பிக்கிறீங்க. உங்கள் மேடை பேச்சினுடைய அறிமுகமே கட்சி தொடக்கம் தான். உங்கள் சினிமா ஆடியோ லான்ச் இதெல்லாம் தாண்டி அரசியல் பேசுகிறது முதல் முதல் உங்கள் கட்சியுடைய தொடக்க விழாவில் தான் அரசியல் பேசுகிறீங்க. பொது சும்மா போய் சினிமா மேடையில் பேசுகிறதோ ஆடியோ மேடையில் பேசுகிறதோ முக்கியம் இல்லை. அரசியல் மேடையில் என்ன பேசுகிறீங்க அது உங்கள் கட்சியுடைய.
ம்.
அப்போ இவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, எம்ஜிஆருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர் கட்சி தொடங்கினதுக்கப்புறம் அவர் கூட வந்த எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்கள்ல, முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் அப்படி இருந்தவங்க தானே வந்தாங்க. அவன் அப்போ இந்த மாதிரியான நடைமுறை தான் விஜயிடம் இல்லாதனால அவர் தேர்தலில் பர்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப கம்மி. தேர்தலில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டார். அவரை நம்பி போகிற ஓபிஎஸ் போன்றவர்கள் பிற கட்சிகள், இன்னும் தேமுதிகவாக இருக்கட்டும், இல்லை ரா ம மருத்துவர் ramadoss அவர்கள் தலைமையிலான அணியாக இருக்கட்டும், யார் எங்கே போனாலும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன் பர்ஃபார்ம் பண்ண முடியாது? ரிசல்ட்டு தான். தமிழ்நாட்டு அரசியலில் மூணாவது அணி ஒன்று ஜெயிச்சதில்லை. அந்த வரலாறு நீங்கள் படைப்பீங்கன்னா அந்த வரலாறு படைக்கிற அளவுக்கு நீங்கள் வேலை பார்க்கணும்ல. இந்த ரெண்டு ஆண்டுகள் எத்தனை பொதுக்கூட்டங்கள் நடத்திருக்கு தவெக, எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கு தவெக, எத்தனை மக்கள் பிரச்சனை எடுத்து இப்போ பர பரநூறு விமான நிலையம் ஒரு விஷயத்தை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லை, சொல்வதற்கு எதுவுமே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட நீங்கள் போய் ஒரு மண்டபத்தில் கூட்டு வச்சு ஒரு விருது விருது கொடுக்குறதோ, பணம் கொடுக்குறதோ, படிக்கிற மா மாணவர்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுவதோ, இல்லை கரூரில் இறந்து போனவங்களுக்கு உதவி பண்ணுவதோ, இது மட்டுமே உங்களை அரசியல் நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறீங்களா? எந்த தேர்தல்லையாவது எழுபதாயிரத்துக்கு கீழே வேணா எந்த வேட்பாளரும் ஓட்டு வாங்கி ஜெ ஜெ ஜெயிச்சிருக்காரா? குறைந்தபட்சம் எழுபதாயிரம் ஓட்டு வந்தால் ஜெயிக்க முடியும். அந்த எழுபதாயிரம் ஓட்டு வாங்குகிற சக்தி உங்கள்கிட்ட இருக்கா? அப்போ இல்லாத போது எப்படி இங்கே பர்ஃபார்ம் பண்ணுங்க தேர்தலில்? ஆக இதன் அடிப்படையாக வச்சு தான் அதிமுகவோடு சேர்ந்தாலும் ஒரு வாய்ப்பு, திமுகவோடு சேர்ந்தாலும் வாய்ப்பு. ஆனால் தனிச்சு நிற்கின்னு அவரை நம்பி யாராவது போனால் ரெண்டு பேர் சேர்த்து ஒன்றால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டாங்கிற கதையாக தேர்தலில் தோல்வியை தழுவும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.